இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். அன்னை ஓர் அதிசயம், அதிசய மணல் மாதா.
அம்மா மரியே நீர் வாழ்க. அகிலத்தின் அரசியே நீர் வாழ்க. எங்கள் அனைவரின் தாயே நீர் வாழ்க. எங்கள் அனைவரின் அன்பு தாயே நீர் வாழ்க.
அதிசய மணல் மாதா. அன்னை மரியாளின் மாண்பும் மகிமையும் வெறும் பிரம்மாண்டமான ஆலயங்களிலும் கலைநயமிக்க சிலைகளிலும் மட்டுமே அடங்கி விடுவது இல்லை. சில நேரங்களில் அந்த தாயின் கருணை மனித கண்ணிற்கு புலப்படாத எளிய மணலிலும் தாழ்மையிலும் ஏழ்மையிலும் மிக வீரியமாக வெளிப்படுகிறது. ஆரவாரமற்ற அமைதியில் ஒரு சாதாரண மணல் துகள் கூட அந்த அன்னையின் அருளால் எப்படி ஒரு வாழ்வாதார புகலிடமாக மாறுகிறது என்பதன் உன்னத அடையாளமே அதிசய மணல் மாதா. இந்த திருப்பெயரின் உட்பொருளை நாம் ஆழமாக சிந்தித்து பார்த்தால் அதில் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக தத்துவம் ஒளிந்திருப்பதை உணரலாம். அதிசயம் என்பது மனித அறிவிற்கும் தர்க்கத்திற்கும் அப்பாற்பட்ட இறைவனின் செயலை குறிக்கிறது. மணல் என்பது இயற்கையின் எளிமையையும் நம்மை படைத்த இறைவனின் முன் நாம் ஒன்றுமில்லாதவர்கள் என்ற தாழ்மையையும் உணர்த்துகிறது. இந்த இரண்டிற்கும் நடுவே கருணையின் ஊற்றாக அன்னை மரியாள் வீற்றிருப்பதால் அவர் அதிசய மணல் மாதா என்று போற்றப்படுகிறார். எளிய மணலில் கூட அற்புதம் செய்ய முடியும் என்பதே நமக்கு தரும் மாபெரும் செய்தியாகும். உலகம் எதை பயனில்லாதது என்றும் எதை அற்பமானது என்றும் கருதி தள்ளுகிறதோ அதையே அன்னை மரியாள் தன் அருட்கரங்களால் தொட்டு புனிதப்படுத்துகிறார். வறண்ட பாலைவனமாக தோன்றும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு துளி மணலாய் நாம் சிதறி கிடந்தாலும் அந்த தாய் நம்மை தேடி வந்து நம்பிக்கையையும் ஆறுதலையும் வழங்குகிறார் என்பதற்கு இந்த பெயரே சான்றாகும். அதிசய மணல் மாதாவின் வரலாற்று தொன்மை. தூத்துக்குடி மாவட்டம் சொக்கன் குடியிருப்பில் அமைந்துள்ள அதிசய மணல் மாதா திருத்தலம் இந்திய கிறிஸ்தவ வரலாற்றின் வேர்கள் எவ்வளவு ஆழமானவை என்பதற்கு ஒரு சான்றாகும். செம்மணல் குன்றுகளும் பனை மரங்களும் தருவை எனப்படும் ஏரியும் சூழ்ந்த இயற்கையான சூழலில் அன்னை மரியாளின் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. கிபி முதலாம் நூற்றாண்டில் புனித தோமையார் கேரளா வழியாக தமிழகம் வந்தபோது பாண்டிய மன்னன் கந்தப்ப ராசாவின் நோயை குணப்படுத்தியதாகவும் அதன் விளைவாக மன்னன் மனம் மாறி அன்னை மரியாளுக்கு கோயில் கட்ட மூணு சென்ட் நிலத்தை தானமாக வழங்கியதாகவும் வரலாறு கூறுகிறது.
இந்தியாவில் கிறிஸ்தவத்திற்காக தானமாக வழங்கப்பட்ட முதல் நிலம் இதுவே என்று கருதப்படுகிறது. மணல் மூடிய அதிசயம். மணல் மூடிய அதிசயம் முன்பு கணக்கன் குடியிருப்பு என்று அழைக்கப்பட்ட இப்பகுதியில் ஒருமுறை பெரும் மணற்புயல் ஏற்பட்டது. அநீதி இழைத்த மன்னனுக்கு மக்களுக்கும் கிடைத்த இறை தண்டனையாக இது பார்க்கப்படுகிறது. ஒரு ஏழை விதவையின் சாபத்தால் ஒட்டுமொத்த கிராமமும் செம்மண்ணால் மூடப்பட்டது. இதில் புனித தோமையார் பனை ஓலையால் கட்டிய அந்த சிறிய ஆலயமும் மண்ணுக்குள் புதைந்தது. பல நூற்றாண்டுகளாக மறைந்திருந்த இந்த ஆலயம் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஒரு இடையர் சிறுவனால் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. மணல் குன்றுகளுக்கு இடையே வெளிப்பட்ட அன்னை மரியாளின் அந்த எளிய உருவமே அதிசய மணல் மாதா என அழைக்கப்படத் தொடங்கியது. புனித தோமையாரும் சிலுவை அடையாளமும் இந்த திருத்தலத்தின் ஆன்மீக அடித்தளம் புனித தோமையாரால் போடப்பட்டது. அவர் அந்த சிறிய ஆலயத்தில் மரத்தினால் ஆன ஒரு சிலுவையை நிறுவி அதன் மேல் ஐஎன்ஆர்ஐ என்ற எழுத்துக்களை பொறித்து மக்கள் அங்கு ஜெபிக்க வழிவகை செய்தார். பாண்டிய மன்னன் கந்தப்பராசாவிற்கு சபூர் என்ற பெயர் சூட்டி திருமுழுக்கு அளித்த புனித தோமையார் அன்னை மரியாளின் பரிந்துரையால் பல அற்புதங்களை செய்த இடமாக இது இன்றும் போற்றப்படுகிறது. கிபி பதினாறாம் நூற்றாண்டில் தமிழகத்தின் தென் கடற்கரை பகுதியில் நற்செய்தி பணியாற்றிய புனித பிரான்சிஸ் சவேரியார் மணப்பாட்டில் தங்கியிருந்த போது இந்த மணல் மாதா ஆலயத்தை பற்றி தெரிந்து கொண்டார். புனித தோமையாரின் வழித்தோன்றல்கள் இங்கே வாழ்வதையும் மணலுக்குள் மறைந்திருந்த ஆலயத்தின் சிறப்பையும் அறிந்த அவர் மிகுந்த ஆவலோடு இந்த திருத்தலத்திற்கு வருகை தந்து அன்னை மரியாளை வணங்கி மகிழ்ந்தார். இது இத்தலத்தின் வரலாற்று பெருமையை மேலும் உறுதிப்படுத்துகிறது. இன்று தூத்துக்குடி மறைமாவட்டத்தின் பதினாறு முக்கிய திருத்தலங்களில் ஒன்றாக இது விளங்குகிறது. இத்தலத்தின் சனிக்கிழமை பக்தி மிகவும் புகழ் பெற்றது. தமிழகத்தின் தென் மாவட்டங்கள் மட்டுமின்றி கேரளா, ஆந்திரா மற்றும் கர்நாடகா மாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான விசுவாசிகள் இங்கு வந்து அன்னையின் அருள் பெறுகிறார்கள். குறிப்பாக ஒவ்வொரு மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்று ஜாதி மத பேதமின்றி அனைத்து மக்களுக்கும் வழங்கப்படும் புனித உணவு இத்தலத்தின் சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் பறைசாற்றுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதத்தில் பத்து நாட்கள் இத்திருத்தலத்தின் ஆண்டு திருவிழா மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. வெள்ளிக்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கி சிலுவை மகிமை பெருவிழாவையும் உள்ளடக்கி பத்தாம் நாள் அன்று நடைபெறும் பிரம்மாண்டமான திருப்பலியுடன் விழா நிறைவு பெறுகிறது. செம்மணல் குன்றுகளுக்கு இடையே அன்னை மரியாள் பவனி வரும் காட்சி பார்ப்பவர் கண்களுக்கு பரலோகத்தின் காட்சியையே நினைவூட்டும். அதிசய மணல் மாதா நமக்கு உணர்த்தும் செய்தி ஒன்றே: அநீதி என்பது மணலால் மூடப்படலாம், ஆனால் உண்மையான இறைப்பற்று எப்போதும் வெளிச்சத்திற்கு வரும். மணலுக்குள் மறைந்திருந்த ஆலயம் மீண்டும் கண்டெடுக்கப்பட்டது போல நம் வாழ்வில் சோதனைகள் வந்து நம்மை மூடினாலும் அன்னை மரியாளின் பரிந்துரை நம்மை மீண்டும் ஒளியை நோக்கி அழைத்து செல்லும். எளிமையும் தூய்மையும் கொண்டவர்களுக்கு அன்னை மரியாள் என்றும் ஒரு பாதுகாவலராக திகழ்கிறார் என்பதே இத்தலத்தின் மைய செய்தியாகும். பாரம்பரிய நம்பிக்கையின்படி ஒரு காலத்தில் இந்த பகுதி விவசாயம் செய்ய முடியாத வறண்ட மணல் பரப்பாகவும் மக்கள் வறுமையிலும் துயரத்திலும் வாடிய இடமாகவும் இருந்தது. அத்தகைய கடினமான சூழலில் அன்னை மரியாள் தனது மேலான கருணையை அந்த எளிய மணல் வழியாகவே வெளிப்படுத்த தொடங்கினார் என்று நம்பப்படுகிறது. மனிதர்கள் எதை பயனற்றது என்று கருதினார்களோ அந்த மணலையே தனது அருட்கொடையின் அடையாளமாக அன்னை மாற்றியதே இத்தலத்தின் தோற்றத்திற்கு அடிப்படையானது. வரலாற்று ரீதியாக பார்க்கும்போது இப்பகுதி மக்கள் கொடிய நோய்களாலும் தொடர் வறுமையாலும் பாதிக்கப்பட்டிருந்த காலங்களில் அன்னை மரியாளிடம் தஞ்சம் புகுந்து எளிய ஜெபங்களை ஏறெடுத்தனர். அந்த ஜெபங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக மணலுடன் தொடர்புடைய அற்புத குணமடைதல் தொடர்ச்சியாக நடைபெற்றன. நோயுற்றவர்கள் அந்த மணலை நம்பிக்கையுடன் பயன்படுத்திய போது உடல் நலம் பெற்றனர். இந்த தொடர் அதிசயங்களின் காரணமாகவே இவ்விடம் அதிசய மணல் மாதா திருத்தலம் என்று போற்றப்படத் தொடங்கியது. இத்திருத்தலத்தின் பக்தி முறைகளும் மரபுகளும் மிகவும் தனித்துவமானவை. விசுவாசிகள் மணலில் மண்டியிட்டு ஜெபிப்பதும் நோயாளிகளுக்காகவும் குழந்தை வரம் வேண்டியும் உருக்கமாக வேண்டுதல் செய்வதும் இங்கே வழக்கம். இந்த மரபுகள் வெறும் சடங்குகள் அல்ல, மாறாக ஒரு மனிதன் தன்னை முழுமையாக தாழ்த்தி மண்ணோடு மண்ணாக அன்னை மரியாளின் பாதத்தில் தன்னை ஒப்படைப்பதன் வெளிப்பாடாகும். ஜபமாலையும் அன்னையின் நொவேனா ஜபங்களும் விசுவாசிகளின் ஆன்மீக தாக்கத்தை தீர்க்கும் ஊற்றுக்கண்களாக திகழ்கின்றன. இயற்கை சீற்றங்களாலும் மனித அநீதியாலும் ஒரு காலத்தில் மணலால் மூடப்பட்ட இந்த தலம் இன்று நம்பிக்கையின் ஒளியாக மீண்டெழுந்திருப்பது ஒரு மாபெரும் வரலாற்று பாடம். நம்முடைய வாழ்க்கையும் சில நேரங்களில் கவலைகளாலும் தோல்விகளாலும் மூடப்பட்டிருக்கலாம். ஆனால் மணலுக்குள் மறைந்திருந்த ஆலயம் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டில் ஒரு சிறுவனால் கண்டெடுக்கப்பட்டது போல நம்முடைய விசுவாசம் உண்மையானதாக இருந்தால் நம் வாழ்வின் வசந்தம் நிச்சயம் மீண்டும் ஒரு முறை வெளிப்படும். அதிசய மணல் மாதா என்பது வெறும் பெயர் அல்ல, அது நம் மண்ணில் இறைவனால் எழுதப்பட்ட ஒரு கருணை செய்தி. கடற்கரை மணலில் நம் கால்தடங்கள் அழிந்து போகலாம், ஆனால் அந்த மணலில் அன்னை செய்த அற்புதங்கள் ஒருபோதும் அழியாது.
நம்முடைய வாழ்க்கை வறண்ட மணல் போல தோன்றினாலும் அன்னை மரியாளின் ஒரு துளி அருட்பார்வைப்பட்டால் அதுவும் பொன்னாக மாறும். எனவே கவலைகளை களைந்துவிட்டு அந்த தாயின் பரிந்துரையை நாடுவோம். மணலில் அற்புதம் செய்த தாயே, எங்கள் வாழ்வையும் ஒரு புது கவிதையாக மாற்றி அருளும்.
அம்மா மரியே நீர் வாழ்க, அம்மா தாயே நீர் வாழ்க. அருள் நிறைந்தவரே ஆண்டவரின் மாதாவே, அகிலத்தின் அரசியே நீர் வாழ்க, எங்கள் அனைவரின் தாயே.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.